சின்ன பையன் என்னை தேடிட்டு ஓடி வந்தான் ஒரு கதை சொல்லுங்கன்னா சொந்தமா எதுவும் என்ன உங்களுக்கு சொந்தமா எதுவும் தெரியாதுன்னு எனக்கும் தெரியும் அப்படின்னா இந்த பையன் அடிக்கடி என்கிட்ட வந்து கதை கேக்குறவன் அதனால என்னோட ரகசியம்லாம் அவனுக்கு அத்துப்படி அதனால தான் அவ்வளவு தெளிவாக அடிச்சு விட்றான் சரி இப்போ என்ன செய்யலாம்னு பழைய கதை ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்னா உனக்கு கிருஷ்ண தேவராயிர தெரியுமான்னு அவர்கிட்ட நேரில் பழக்கம் இல்லை ஆனால் அவரை பத்தி பொஸ்தத்தில் படிச்சிருக்கேன்னா சரி இவங்ககிட்ட மேற்கொண்டு பேச்சு கொடுத்தா நம்மளை ஒரு மாதிரி ஆக்கி விடுவான் அப்படிங்கிறத யூகம் பண்ணிட்டு அவனை உட்கார வச்சு கடைசி வரைக்கும் குறுக்க பேசக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனையும் போட்டுட்டு அந்த கதையை சொன்னேன் ஒரு சமயம் கிருஷ்ணதேவராயர் சமஸ்தானத்துக்கு ஒரு பெரிய வித்வான் வந்து சேர்ந்தாராம் என்னோட போட்டி போடுறதுக்கு இந்த ஊர்ல யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சவால் விட்டாராம் அந்த ஊர்ல இருந்த பெரிய பெரிய வித்வான்லாம் இது ஏதுனா அம்பா போச்சுன்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க யாரும் அந்த ஆளோட போட்டி போடுறதுக்கு தயாரா இல்லை எல்லாரும் நடுங்கிட்டு இருக்கிறாங்க அந்த நேரத்துல ஒருத்த மட்டும் தைரியமா முன்னுக்கு வந்தான் அது அந்த சமஸ்தானத்துல விகட கவிய போட்டிக்கு நான் ஜெயிச்சு காட்டுறேன் இருக்குதா அப்படின்னு தைரியம் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது ஆனா தைரியம் இருந்தா அதிர்ஷ்டம் தேடிட்டு வருங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னா அடுத்த நாள் போட்டி ஆரம்பமாச்சு அந்த பெரிய வித்வான் வந்து நின்னார் தென்னாலிராமன் எதிரில வந்து நின்னா அந்த வித்வான் ஒரு விரல காட்டினார் தெனாலிராமன் பதிலுக்கு ரெண்டு வரலை காட்டினான் வித்வான் மூணு வரல காட்டினார் இவன் உடனே நாலு வரல காட்டினான் உடனே அஞ்சு வரல காட்டினார் அவர் தென்னாலிராமன் உடனே தன்னுடைய கை முஷ்டியை காட்டினான் கையை மூடி காட்டினான் அவ்வளோதான் அந்த பெரிய வித்வான் கிருஷ்ண தேவராயர் காலில் விழுந்தார் நான் தோத்துவிட்டேன் என் தோல்வியோ ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டார் கிருஷ்ண தேவராயர் அவரை தனியாக அழைச்சிட்டு போய் என்ன நடந்ததுன்னு விசாரிச்சார் அந்த வித்வான் விளக்கம் கொடுத்தார் ஆண்டவன் ஒருவன் தான் உண்டுங்கிறத விளக்கறதுக்கா நான் ஒரு விரல காட்டினேன் அப்படி இல்லை சக்தியை சேர்த்தா சக்தி சிவன் ரெண்டு பேர் உண்டுன்னு உங்கள் வித்வான் ரெண்டு பேரில் காட்டினார் மூர்த்திகள் மூன்று பேருங்கிறதுக்காக நான் மூணு வரில் காட்டினேன் வேதங்கள் நான்குன்னு சொல்லி அவர் நாலு வரல காட்டினார் பஞ்சபூதங்கள் ஐந்துன்னு நான் அஞ்சு வரல காட்டினேன் அதையெல்லாம் அடக்கி ஆளணும்னு சொல்லி அவர் கையை மூடி உறுதியாக காட்டினார் அடடா உங்கள் வித்வானுக்கு பெயர்பட்ட அறிவு அவர் தான் ஜெயிச்சார் நான் தோத்துட்டேன் அப்படின்னார் அவர் அப்படி சொல்லிவிட்டு அவர் போயிட்டார் அதுக்கப்புறம் தெனாலிராமனை கூப்பிட்டு என்னப்பா நடந்தது அப்படின்னு கேட்டாராம் அதுக்கு தெனாலிராமன் விளக்கம் கொடுத்துருக்குறான் அவன் முதல்ல என்னை கொண்டுடுவேன்னு அந்த வித்வான் ஒரு விரலை காட்டினான் உடனே ஒரு ரெண்டு கண்ணையும் தோண்டி போடுவேங்கிறதுக்காக நான் ரெண்டு விரலை காட்டினேன் உனக்கு நாமம் போட்டுருவேன்னு சொல்லி மூணு வரல காட்டினான் அதை அழிச்சிருவேன்னு நாலு வரல காட்டினேன் உன்னை அரைஞ்சிருவேன்னு அவன் அஞ்சு வரலை காட்டினான் நான் உங்களை குத்திப்பிடுவேன்னு சொல்லி கையை மூடி காட்டினேன் அப்படின்னா இப்போ பாருங்கள் ஜெயிச்சது யார் தைரியம் மட்டும் இருந்துட்டால் அதிர்ஷ்டம் தானாக தேடி வருங்கிறது எவ்வளவு உண்மையாக போச்சு அதனால் நாம் எப்பவும் தைரியமாக இருக்கணும்னு சொல்லிவிட்டு என் எதிரில் கதை கேட்டுட்டு உட்காந்துருந்த சின்ன பையனை பார்த்தேன் அவன் என்னை நிமிர்ந்து பார்த்தான் அவன் தன்னோட கை கால் ரெண்டையும் ஒரு மாதிரியாக என் முன்னால் தூக்கி இருபது விரல காட்டினான் எனக்கு ஒன்றும் புரியல இதுக்கு என்னப்பா அர்த்தம்னு கேட்டேன் இதே கதையை இதுக்கு முன்னாடி என்கிட்ட இருபது தடவை நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னு அர்த்தம் ナ。